Dear students, dear plus one students, sigma பிணைப்பு என்றால் என்ன? இது மாதிரி கொஸ்டின் கேட்கலாம் டூ மார்க்கில். அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டாக பை பிணைப்பு, பிஐ, பை பிணைப்பு. அதாவது சிக்மா பிணைப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு அணு ஆர்பிட்டால்கள் அச்சுக்களின் வழியே, இதான் ரொம்ப மெயின், அச்சுகளின் வழியே மேற்பொருந்தி உருவாகும் பிணைப்பு சிக்மா பிணைப்பு. இதே வந்து பக்கவாட்டின் வழியே மேற்பொருந்தி உருவாகும் பிணைப்பு பை பிணைப்பு. இது டூ மார்க்கில் கேட்பாங்க டியர் ஸ்டூடெண்ட்ஸ். சிக்மா பிணைப்பு என்றால் என்னன்னு கேட்கலாம், இல்லை பை பிணைப்பு என்றால் என்னன்னு கேட்கலாம். நான் இங்கே உங்களுக்கு சிக்மா பிணைப்பை தான் சொல்லியிருக்கேன். ரெண்டு அணு ஆர்பிட்டால்கள் அச்சுகளின் வழியே மேற்பொருந்தி உருவாகும் பிணைப்பு சிக்மா பிணைப்பு. இதே வந்து பை பிணைப்புனா என்னங்க? அதாவது ரெண்டு அணு ஆர்பிட்டால்கள் பக்கவாட்டின் வழியே மேற்பொருந்தி உருவாகும் பிணைப்பு பை பிணைப்பு. சரிங்களா? இப்போ சிக்மா பிணைப்பு, பை பிணைப்பு ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் சிக்மா பிணைப்பு மட்டும் உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன். சரிங்களா? Thank you.